அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய நிலைகள், எதிர்மறை நிலைகள், இதிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த காணொளி உபயோகமாக இருக்கும். கோச்சார ரீதியாக பாதிப்படைந்திருக்கிறது கிரகங்கள் செவ்வாய், புதன், கேது. இது உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கிறது, மன அழுத்தத்தை கொடுக்கிறது. காரணம் சந்தேகம். சந்தேகம் அதிகப்படியாக வரும். இந்த சந்தேகம் உங்களுக்கு தலையில் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் கொடுக்கும், எதிர்மறை எண்ணத்தை கொடுக்கும். இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி நடந்திருக்குமோ. பொதுவாகவே ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் நீசக்கோள்கள் இருந்து விட்டாலே சந்தேகம் அதிக அளவில் வந்து கொண்டே இருக்கும், பயமும் அதிக அளவில் வந்து கொண்டே இருக்கும். கோபத்தில் தான் அடிக்க, மற்றவர்களை அடிக்க தோன்ற வைக்கும், சந்தேகப்பட்டு தப்பாக நினச்சி அடிக்க வைக்கும். இது மாதிரி எதிர்மறை விளைவுகள் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதே மூன்றாம் வீட்டில் நீசக்கோள்கள் இருப்பதனால்தான். நீச நிலை அடைந்திருக்கும் பொழுது வலிகளும் வேதனையும் அதிகமாக கொடுக்கும். நீங்கள் இந்த நேர நேரத்தில் என்ன பயிற்சி செய்ய வேண்டும் என்றால் யோகா, மெடிடேஷன், வாக்கிங் போகணும், இதெல்லாம் சொல்லலாம். இப்போ பிபி அதிகமாக இருக்குது, ப்ளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ரத்த அழுத்தம் அதிகம். ஆனால் அதையெல்லாம் பண்ணணும் கண்டிப்பாக. ஆனால் கூடுதலாக ஒரு விஷயம் என்னென்னா, யார் மேலே சந்தேகப்படுறீங்களோ அவங்க நல்லவங்க, நல்ல டைப், நல்ல விஷயம் அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்கணும், சொல்லிகிட்டே இருக்கணும். ஒருவேளை உண்மையாகவே தப்பு பண்ணுறவங்களாவே இருக்கட்டுமே, அவங்கள திருத்தி நல்வழி கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு கோபத்தை வெளிப்படுத்துவதோ, அடிப்பதோ, உதைப்பதோ, கெட்ட வார்த்தை பேசுவதோ போன்ற செயலை ஈடுபடக்கூடாது. எதிர்மறை விளைவுகளை அதிகமாக கொடுத்துவிடும். அன்பு உள்ளங்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்மறை விளைவுகள் அதிகம் கொடுத்து விட்டாலே பயத்தையும் வருத்தத்தையும் அதிக அளவில் கொடுத்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்களை நீங்கள் அடைவதற்கும் பெறுவதற்கும் நிதானம் மட்டுமே ரொம்ப தேவை. நிதானம் நாம் வாழ்க்கையில் விட்டுவிட்டால் எல்லாம் நம்மை விட்டு போய்விடும். பயம் அதிக அளவில் ஏற்படும், வலிகள் அதிக அளவில் ஏற்படும், எதிர்மறை விளைவுகள் அதிக அளவில் ஏற்படும். நாம் தண்ணீரை மறந்துவிட்டால் வருத்தங்களும் கோபங்களும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைக்க வேண்டாம். எதிர்மறை விளைவுகள், எதிர்மறையான எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை வந்து கொடுமைப்படுத்துகிறது. சந்திரனும் செவ்வாயும் ஒன்றோடு ஒன்று எதிர்கிரகமாக, ஒருவர் ஒருவர் எதிர்கிரகமாக இருந்தாலும், நீ ஏன்னா இவங்க வீட்டில் அவர் நீசமாவார், அவர் வீட்டில் இவர் நீசமாவார். அந்த நீச நிலை அடையும் போது பயம்தான் அதிகமாக வரும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாது, எதுவுமே தெளிவாக இருக்க விடாது.
வருத்தப்பட வச்சுக்கிட்டே இருக்கும். இதுக்கு தான் வந்து பரிகாரங்கள் பொதுவாகவே தண்ணி குடிக்கும்போது நேர்மறை வார்த்தையை சொல்லி சொல்லி தண்ணி குடிக்க வேண்டும். பொதுவாக அந்த கோள்களுக்கு உரிய கோயில்களுக்கு அடிக்கடி சென்று வரும்போது அதோடைய தாக்கங்கள் குறையும். அங்கே செல்லும்போது அங்கே போயிட்டு உடனே வந்துடக்கூடாது. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமாக உட்காந்துட்டு வந்து பார்த்தா அந்த ஸ்தலத்தோடைய அந்த எனர்ஜி ரிசீவ் பண்ணிட்டு வர முடியும். நிறைய பேர் போனால் உடனே வந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் தான் அதிக அளவில் இருக்கிறது. எதிர்மறை எண்ணமும் எதிர்மறை சிந்தனையும் ஒரு மனிதனுக்குள் வந்துவிட்டால் அந்த மனிதனின் வாழ்க்கை வந்து போராட்டமாகவே இருக்கும் கடைசி வரை. அந்த எதிர்மறை எண்ணத்துக்குள் ச சூழ்ந்து கொள்ளக்கூடாது. அதனால்தான் நான் எப்பயும் சொல்கிறது, யாரையும் சந்தேகப்படாதீங்க. கணவரையோ மனைவியோ நண்பர்களையோ. அவங்க தவறு செய்கிறாங்கன்னா அவங்கள திருத்துங்க, முடியலன்னா விலகிடுங்க. அதையே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அப்படி பட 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 உங்களுக்கு நெகட்டிவ் எஃபெக்ட் வந்து அதிகமாகவே இருக்கும், கவலைகள் அதிகமாகவே இருக்கும், வருத்தங்கள் அதிகமாகவே இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்கூடாது. அதேமாரி தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதற்கு கிடைக்குமா கிடைக்காதா என்ற எண்ணத்தை விதைக்கக்கூடாது. அது வேலை சார்ந்த விஷயங்களும் சரி. பொதுவாக வேலையை குறிக்கக்கூடிய காரகத்துவத்தில் சனி பகவான் அவரே வந்து நல்ல நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுவதற்கு எள்ளு கேக்கு எள்ளு உருண்டையெல்லாம் சாப்பிடுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த எள்ளு கேக்கு எள்ளு உருண்டை கூட தானம் பண்ணுங்க. உங்களுடைய தாக்கம் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. நல்ல விஷயங்கள் உங்களுக்காகவே நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கும். எதிர்மறையான மனிதர்களிடம் இருந்து விலகி நல்ல மனிதர்களிடம் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். உத்தியோக ரீதியாக புதிய புதிய வாய்ப்புகள், புதிய விஷயங்கள், புதிய எண்ணங்கள், புதிய செயல்கள், புதிய எதிர்மறை எண்ணங்கள், புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த எதிர்மறை எண்ணத்தை நீங்கள் நீக்கினா தான் இதெல்லாம் நடக்கும். சந்தேகன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே மாட்டிக்காதீங்க. கடவுள்கிட்ட குலதெய்வத்திட்ட வேண்டுங்க, கடவுள்கிட்ட வேண்டுங்க, உங்களுக்கு பிடிச்சிட்ட இஷ்ட தெய்வத்திட்ட சொல்லுங்கள், அவங்க நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். தெரியாமல் சந்தேகப்பட்டு விட்டேன் இறைவா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் இறைவா, தெரியாமல் தவறு செய்து விட்டேன், நினைத்து விட்டேன், மன்னித்து விடுங்கள். இப்படி சொல்லி சொல்ல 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 அந்த தாக்கங்கள் குறையும். அந்த மூணாம் இடம்ன்ற நீசக்கோள்களுடைய நிலை பாதிப்பை உங்களை விட்டு விலகி போகும். நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படும். அதே மாதிரி மிக முக்கியமாக உங்களுக்கு இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த விலகிய பிறகு திரும்பி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. உதாரணமாக கடன் பிரச்சனையெல்லாம் மீளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது, அதை மீண்டுருவீங்க. திரும்பி ஒரு ரிஸ்கான ஒரு வேலை தொழிலை வந்து செய்ய வைக்கும். அதில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா மீள்றது கஷ்டமாக இருக்கும். வருத்தத்தை அதிகமாக ஏற்படுத்தும். எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கும். எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். சூழ்ச்சிகளில் சிக்கிக்கிட்டிங்கனாலே அந்த சூழ்ச்சியுடைய சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பூர்வீகத்தை விட்டு விலகி போகணும்னு ஜாதகத்தில் இருந்தால் கூட அந்த மாதிரி விலகி போகிறது நல்லாயிருக்கும். வாழ்க்கையே மாறிடும், சூழ்நிலைகள் மாறிடும், நல்ல விஷயங்கள் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக வெளிநாடு செல்லும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு உண்டு. சுக்கிரனும் புதனும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டு இந்த காலகட்டத்தில் புதனுடைய நிலை யோகமாக மாற்றுகிறது. செவ்வாயோடு இருப்பது மட்டும்தான் கொஞ்சம் கோபம், வருத்தம். இவை அனைத்தும் சரி செய்வதற்கு நிதானம் தேவை, பொறுமை தேவை, அவசரப்படாமல் இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிர்மறை வலைகளுக்கும் எதிர்மறை விளைவுகளுக்குள்ளே சிக்கிக்கிட்டாலே மீளக்கூடிய முடியாமல் தவிக்க வைக்கும். அதேமாரி சந்தேகன்றது மனைவி, கணவர், பிள்ளைகள், குழந்தைகள் மீது, நண்பர்கள் மீதெல்லாம் வைக்க வேண்டாம். சரி வர பிரிய வேண்டும், விலக வேண்டும், இல்லை அவர்கள் திருத்த வேண்டும். அதை நினைத்து கொண்டு மனதில் ஏற்றிக்கொண்டே இருந்தீங்கன்னா ரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம் பாதிக்கிறது, கிட்னி பாதி, இதயத்தை பாதிக்குது, மன ரீதியாக குழப்பம், தலையில் நரம்பு சம்மந்தமான பிரச்சனையை கொடுக்கும், நீரோ ப்ராப்ளம்லாம் அது ஏற்படுத்தும். புதன் தான் நீரோ, இதயம்தான் சுக்கிரன், கிட்னி சுக்கிரன், இதெல்லாம் பாதிப்படைய வைத்து விடும் முன்பு உள்ளங்களே. சூரியன் வரும் இதயம், இவை அனைத்தும் ஆப்போசிட் ரியாக்ஷன் கொடுக்க கொடுக்க தொல்லைகள், மனதளவில் தொல்லைகள், வருத்தங்கள் ஏற்படும். அது அதுக்குள்ளே மட்டும் போயிடாதீங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். நிறைய வாய்ப்பு, ஆனால் அதை சரியாக யூஸ் பண்ண மாட்டீங்க. அதே தயக்கத்தோடவே யூஸ் பண்ணுறீங்க, சந்தேகத்தோடு யூஸ் பண்ணுறீங்க, ஒரு முழு மனதோடு செய்ய மாட்டீங்க. முழு எண்ணங்களும் அதுக்குள்ளே விதைக்க முடியல. அந்த முதிய முழு செயல்பாடுகள் இல்லாதனால தான் உங்களுக்கு வீழ்ச்சி, வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. நல்ல எண்ணங்களை நீங்கள் விதைக்க வேண்டும். யாரும் இந்த உலகத்தில் கெட்டவர்கள் இல்லை. சூழ்நிலையின் காரணமாக ஏற்படுகிறது, மாறிவிடுகிறார்கள். அதற்காக நாம் அவர்களை திட்டுவதோ, அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையை திட்டுவதோ தவறு. மன்னித்து விடுங்கள். யார் ஒரு மனி எந்த ஒரு மனிதன் மன்னிக்கிறானோ அந்த மனிதன் உயர்ந்த நிலை அடைந்து விடுவான். அந்த மனதுக்குள் வருவதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். ஆனால் நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்றால் நல்ல நிலைக்கு சென்று விடுவீர்கள். நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். உயர்ந்த வாழ்க்கை, உன்னத வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை, நல்ல சிந்தனை, நல்ல மனிதர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். எல்லாமே வெற்றிகரமாகவே அமையும்.
இதுக்கிடையே நீங்கள் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த காணொளி உபயோகமாக இருக்குது என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் நான் நினைத்ததை சாதிப்பேன், நல்லதே நினைப்பேன், நல்லதை மட்டுமே நினைப்பேன் என்று பாசிட்டிவ் வார்த்தையை சொல்லுங்கள். பிரபஞ்சத்துடன் சென்றடையும் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு மிக விரைவில் ஏற்படும். இந்த காணொளி உபயோகமாக இருந்து நினைத்தால் நன்கொடை அளிக்கலாம். இந்த கியூஆர் கோடு இந்த மொபைல் நம்பருக்கு கட்டாயம் எதுவும் இல்லை. உபயோகமாக இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதே நினைப்போம்.